பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா அண்ணா?
யார் சும்மா இருக்க சொன்னது? நீ போய் அவனுங்களை வெட்டுவ, அவனுங்க திரும்ப நம்ம கிட்ட சண்டைக்கு வருவானுங்க. எதுக்கு? இந்த தடவை அவனுங்க திரும்ப எந்திரிக்க முடியாத அளவுக்கு பெரிய அடியா கொடுப்போம்.
என்னென்ன சொல்றீங்க
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ஐயோ
அண்ணா? அதனால என்னென்ன பெருசா நடக்க போகுது?
மற்ற சமயத்துல எதுவும் பெருசா நடக்காது. ஆனா இப்போ அவனுங்க வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கானுங்க. இந்த சமயத்துல மாப்பிள்ள அவன் தம்பிங்க மூணு பேரும் ஜெயில இருந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாரு.
டேய் வேண்டாண்டா, தேவையில்லாம எதையாவது பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடாதீங்கடா.
என்னாத்தா பொண்ணு பாசம் பேரன் பாசம் பொங்குதோ? இவனும் உன் பேரன் தான் அடி வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கா. உனக்கு ஒண்ணுமே தெரியலையா? உனக்கு ஒண்ணுமே உரைக்கலையாத்தா?
இத பாருடா, கோமதி பசங்க உன்னை அடிச்சாங்கன்னா இவன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? விட மாட்டான்ல. அதே தானடா அவனுங்களும் பண்ணிருக்கானுங்க. இதெல்லாம் பிரச்சனையாக்கணுமா சொல்லு?